Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம மீனா நேரடியா இப்ப இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கே போயிட்டு அவங்க பொண்டாட்டிக்கிட்டே பேசி எப்படியோ நம்ம முத்துவோட கார் பிரச்சனைய சால்வ் பண்ண போறாங்க. இங்க நம்ம மனோஜ் குச்சோட வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்கறாப்ல. அந்த சாமியார் சொன்ன மாதிரி ரோகிணிய அடிக்கிறதுக்காகத்தான் உள்ளார வராப்ல. இருந்தாலும் மனோஜுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ரோகிணி தூங்கிக்கிட்டு இருக்காளே, தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி தன்னோட அம்மா கிட்டயே போயிட்டு ஐடியா கேக்குறாங்க. இப்பயே அடிடா, இப்ப அடிச்சாதான் அவ வந்து அலோ பண்ணுவா, அவளை எழுப்பி அடிச்சாலாம் அவளாம் விடமாட்டா அப்படின்னு நம்ம விஜயாவும் சொல்ல நேரா மனோஜ் ஓங்கி குச்சாலேயே நம்ம ரோகிணியோட கால்லயே ஒரு அடிய போட்டுறாப்ல. ரோகிணி வலி தாங்காம பதறாப்ல. இங்க முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தன்னோட காரை எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி வாங்கிடலாம் அப்படின்னு போறாப்ல. ஆனா அங்க ஏற்கனவே தான் அந்த டிராபிக் போலீஸ் முத்து மேல கோவத்துல இருக்காப்ல இல்லையா, அதனால விடவே முடியாது அப்படின்னு பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த இன்ஸ்பெக்டரும் உள்ளார வந்துடுறாரு. ஏற்கனவே நம்ம மீனா எல்லா விஷயத்தையும் சொன்னதுனால நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து முத்து கிட்ட வந்து காரை கொடுத்துற சொல்லி அந்த கான்ஸ்டபிள் கிட்ட சொல்றாப்ல, டிராபிக் போலீஸ் கிட்ட. டிராபிக் போலீஸ் வேற வழியே இல்ல, முத்துவோட ஒய்ஃப் ஏற்கனவே பேசுனதுனால இப்ப அந்த டிராபிக் போலீஸும் முத்து கிட்ட காரை திருப்பி கொடுத்துட்றாங்க. சோ இதுதாங்க நடந்திருக்கு. ரொம்பவுமே ஈஸியா முடிஞ்சிடுச்சு இந்த சால்வ் எல்லாமே. கடைசியா அந்த இன்ஸ்பெக்டர் எதுக்காகப்பா இதுக்காக போய் உன் பொண்டாட்டியெல்லாம் விட்டு பேச வைக்கிற அப்படிங்கிற மாதிரி வரையா கடைசியா முத்து கிட்ட சொல்லிடுறாப்ல. அப்ப நம்ம பொண்டாட்டி தான் நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்காட்டுக்கு அப்படின்னு முத்து போன் பண்ணி மீனாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரவியும் ஸ்ருதியும் ஒரு இன்விடேஷன் கார்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுல எதுக்காக அந்த இன்விடேஷன் கார்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வெட்டிங் டே வருதாட்டுக்கு அதை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக தான் இன்விடேஷன் அடிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பல ப்ரோக்ராம்லாம் வச்சிருக்காங்களாட்டுக்கு. அதுல டான்ஸ் ப்ரோக்ராமும் இருக்காட்டுக்கு. ஸோ அந்த டான்ஸ் ப்ரோக்ராம பண்ண போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜயாவோட டீம் தான் பண்ண போறாங்க அப்படின்னு அடிச்சிருக்கு. இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறது தெரியல. அப்கமிங்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.